அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். முக்தாருக்கு எப்படிடா இவ்வளோ தைரியம் வந்துச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தருமே ஆச்சரியப்படுற மாதிரி முக்தார் பார்த்தீங்கன்னா நேரடியாக சீமான விவாதத்துக்கு அழைச்சிருக்காரு. பொதுவாகவே சீமான் அவர்கள் தான் எல்லோரையுமே தர்க்கம் பண்ண வரீங்களா அப்படின்னு ரொம்பவே துணிச்சலாக கேட்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக இருந்துட்டு இருக்காரு. தமிழ்நாட்டை எவ்வளவோ பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. குறிப்பாக சீமானை எதிர்க்கக்கூடிய பத்திரிகையாளர் கூட நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க யாருமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சீமான விவாதம் பண்றதுக்கு அழைச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கருத்தியல் ரீதியாக ஆயிரத்தெட்டு முரண்பாடுகள் இருந்தாலும் சீமான் மேல தமிழ்நாட்டுடைய அரசியல் விமர்சகர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே நல்ல மரியாதை வச்சிருக்காங்க அப்படின்றத இதுல இருந்து நமக்கு தெரிந்த ஒரு விஷயமாக இருந்துச்சு. ஆனா இந்த பத்திரிகையாளர் துறைக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் தான் முக்தார் அப்படின்றத அவர் மேல கொஞ்ச நாட்களாக வந்த விமர்சனங்கள்ல அதிகமான ஒரு விமர்சனமாகவே இருந்துட்டு இருக்கு. முக்தார் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிங் ஆபரேஷன்ல மாட்டினதுல இருந்தே அவர் பணத்தை வாங்கிட்டு தான் சீமானை இந்த அளவுக்கு கடுமையாக விமர்சிக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா இவருக்கு கொடுத்த ஒரு அங்கீகாரத்தை அப்படியே வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் அவர் பணியாற்றிட்டு இருந்த சத்தியம் தொலைக்காட்சியிலிருந்து கூட பார்த்தீங்கன்னா அவர் வெளியே தள்ளியிருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக அவர் ஒரு தனியாக யூடியூப் சேனலை தொடங்கி அவருக்கு ஏற்ற மாதிரி யார் யாரெல்லாம் ஜால்ரா போடுறாங்களோ அவங்கள மட்டுமே விவாதத்திற்கும் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு, நேர்காணல் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு சேனலுக்கு தான் தற்போது சீமான விவாதத்திற்கு வர வைக்க முடியுமா அப்படின்னு வந்த சிறப்பு விருந்தினரிடம் முக்தார் ரொம்ப நேரடியாக கேட்டிருந்தது அப்படின்றது இணையத்துல மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஈரோடு இடைத்தேர்தலில் எப்படியா இருந்தாலும் சீமான் இதை தான் சொல்லுவாரு அப்படின்னு சீமான தேவையற்ற முறையில விமர்சனம் பண்ண பிறகு அவர் தர்க்கத்துக்கு தான் அழைப்பாரு, ஆனா உண்மையிலேயே தர்க்கத்துக்குலாம் வரமாட்டாரு அப்படின்னு முடிஞ்சா என்னோட விவாதம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு முக்தார் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக வந்த சிறப்பு விருந்தினரிடம் தேவையற்ற வார்த்தைகளை பேசி தற்போது மீண்டும் சர்ச்சையில மாட்டிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுக்கு தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட ஹேட்டர்ஸ் இருந்தாலும் ஒவ்வொருத்தருமே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அவர் ஒரு சிறந்த பேச்சாளர் அப்படின்றதா தான் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபரை எப்படி முக்தார் நேரடியாக இந்த மாதிரி அழைக்கிறாரு, அவர் யார் பின்னாடி இருந்து தூண்டுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் தற்போது அதிகமாக கேட்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.